எங்கள் தாய்மொழியான தமிழ் மீது சமஸ்கிருதத்தை திணித்து, எங்கள் வள்ளுவர் மீது காவியை அடித்து, எங்கள் பண்பாட்டின் மீது ஆரிய பண்பாட்டை திணித்து, எங்கள் கீழடி மீது காலை எடுத்து வைக்கிற மோடி அரசுக்கு எதிராக, மோடியின் ஏவலாக இருக்கிற உங்களுக்கு எதிராக மேதகு ஆளுநர் அவர்களே, தமிழ்நாடு போராடுகிறது. தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாட்டின் தலைவராக, தமிழ்நாட்டின் தலைமகனாக எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அன்பு தலைவர் இருக்கிறார். எங்கள் தத்துவங்களாக திராவிடம் இருக்கிறது. நாங்கள் வெல்வோம், வென்றிருக்கிறோம். எங்கள் மொழி மீது இந்தியை நீங்கள் திணித்த போது உங்களுடைய முன்னோர்களுக்கு எதிராக போராடி வென்றிருக்கிறோம். எங்கள் நிலத்தின் மீது உங்களுடைய பெயர்களை திணித்த போது மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி நாங்கள் வென்றிருக்கிறோம். எங்களுக்கு இடஒதுக்கீடு கூடாது என்று படிப்பதற்கு எங்களுக்கு உரிமை இல்லை என்று நீங்கள் மறுத்த போது, உங்கள் முன்னோர்கள் மறுத்த போது, எங்கள் கிழவன் தந்தை பெரியாரும் எங்கள் பேரறிஞர் அண்ணாவும் எங்கள் தலைவர் கலைஞரின் தோழர்களும் நின்று போராடி வென்றிருக்கிறோம். கல்வியை காத்திருக்கிறோம், நிலத்தை காத்திருக்கிறோம், மொழியை காத்திருக்கிறோம், தமிழ்நாட்டை காத்திருக்கிறோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மோடி என்கிற இந்த நாட்டின் பிரதம அமைச்சருடைய ஒரு நாடு ஒரு தேர்தல் என்கிற அந்த கனவு இந்தியாவில் எங்கு வேணுமானால் வெல்லலாம். மோடி என்கிற அவர்களுடைய இந்தி கனவு இந்தியாவில் எங்கு வேணுமானாலும் வெல்லலாம். மோடி என்கிற அவருடைய மத வெறுப்பு இந்தியாவில் எங்கு வேணுமானாலும் வெல்லலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் பேசுகிற தமிழ்நாட்டில், எங்கள் தலைவர் வாழுகிற தமிழ்நாட்டில், திராவிடம் தலைத்து நிற்கிற தமிழ்நாட்டில், செம்மொழியான எங்கள் தமிழ் மொழி தலைத்து நிற்கிற தமிழ்நாட்டில் உங்கள் கனவு ஒருபோதும் வெல்லாது. மோடி அவர்களே, உங்கள் தூதுவர் ஆளுநருக்கு சொல்லுங்கள், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடி இருக்கிறது, தமிழ்நாடு வென்றிருக்கிறது.